ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் அரை கிலோவில் மட்டன் பிரியாணி டக்கு டக்குன்னு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த மெத்தடில் நீங்கள் பிரியாணி செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ பிரியாணி பண்ணுறோன்னா அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எந்தெந்த அளவில் போடணுங்கிற அந்த ஒரு டவுட் வந்து ரொம்ப அதிகமாக வரும். ஸோ எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல் டக்குன்னு ஃபர்ஸ்ட் டைம்லேயே வந்துட்டு கரெக்டாக பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்போவுமே பிரியாணி செய்யும்போது பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு மெயினாக வந்துட்டு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லி, புதினா இதெல்லாமே ஃபஸ்ட்டே வாங்கிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடிக்கடி பிரியாணி செய்யும்போது ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ ஸோ வந்து அரை கிலோ மட்டன் அதை நான் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ குக்கரில் சேர்த்திட்டு, இதுவே நீங்கள் குக்கரில் பிரியாணி பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அந்த மசாலாவோட சேர்த்து வேக வச்சுக்கலாம். பட் தனியாக பாத்திரத்தில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தனியாக நம்ம மட்டனையும் வேக வச்சு எடுத்துக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா பாத்திரத்தில் போட்டு நம்ம அரை கிலோ மட்டனை வேக விட்டோம் அப்படின்னா அந்த சூப்பெல்லாம் வந்துட்டு வத்திரும். அதனால இந்த மாதிரி குக்கரில் போட்டுட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த குக்கரில் சேர்த்திட்டு இதில் நம்ம வேறு எந்த ஒரு ஐட்டமும் ஆட் பண்ணக்கூடாது. வெறும் கொஞ்சமாக மஞ்சளும் கொஞ்சமாக உப்பு, அவ்வளோதான். தண்ணி இதில் ஆட் பண்ணக்கூடாது. மஞ்சளும் உப்பும் சேர்த்தி நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு நாலு விசில் இதை வந்து லோ ஃப்ளேமில் நாலு விசில் விட்டுட்டு உடனே ஸ்டீம் எடுத்துட்டு இதை எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஜாரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம். ஸோ இந்த ஒரு மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது பிரியாணிக்கு உங்களோட பிரியாணியோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுலேயும் முக்கியமாக மட்டன் பிரியாணிக்கு இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுவே நீங்கள் வெஜிடபிள் பிரியாணி பண்ணுறதா இருந்தாலும் இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உங்களோட பிரியாணியோட டேஸ்ட்டு நல்லா தூக்கி கொடுக்கும். ஸோ ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை சேர்த்திட்டு அது கூட ஒரு அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு துண்டு பட்டை இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு இதையும் எடுத்து சைடில் வச்சுக்கலாம். இப்போது பிரியாணி பாத்திரத்தை வச்சுட்டு இதில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் பார்த்தீங்கன்னா அரை கிலோ பிரியாணிக்கு நூறு எம்எல் நான் வந்துட்டு ஆயில் ஆட் பண்ணுறேன். ஏன்னா இதில் மட்டனுடைய ஃபேட்டும் நம்ம ஆட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நான் இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் ஆட் பண்ணுறேன். மட்டன் பிரியாணிக்கு தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ நூறு M L normal cooking oil add பண்ணிவிட்டு ஒரு இருபது எம்எல் நான் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே இந்த மட்டனுடைய கொழுப்பு இருந்துச்சுன்னா அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நீங்கள் இந்த கொழுப்பு ஆட் பண்ணிங்க அப்படின்னா ஃபுல்லாக தெளிக்க ஆரம்பிச்சிரும். அதனால சூடாகிறதுக்கு முன்னாடியே அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு துண்டு பட்டையை ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம சின்ன வெங்காயத்தோடய ஒரு அஞ்சு அஞ்சு போட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக வந்து பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸில் ரெண்டு வெங்காயம் மெலிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்திட்டு இப்போ இந்த வெங்காயத்தோட கலர் இருக்கு இல்லையா, அதோட கலர் மாறி வர வரைக்கும் வதங்க விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோட கலர் நல்லா மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவு மல்லி நல்லா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினாவையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விடணும் இந்த எண்ணெயில். அப்போ இதோட ஃப்ளேவர் ஃபுல்லாக அந்த எண்ணெயில் இறங்கும்போது பிரியாணியோட டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ பார்த்தீங்கன்னா
மல்லி புதினாலாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணணும். இந்த குழம்பு கரண்டி இருக்கு இல்லையா, இதில் வந்துட்டு அரை கரண்டி நல்லா அள்ளி அரை கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிங்கன்னா அரை கிலோ பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும். இதுவே ஒரு கிலோவாக இருந்துச்சுன்னா இந்த கரண்டியில் ஒரு கரண்டி ஃபுல்லாக அள்ளி நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இது
கூடவே நாம் அரைச்சி வச்ச அந்த சின்ன வெங்காய பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் இதோட அந்த பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். அடுத்ததாக இதில் மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் நான் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இதுவே ஒரு கிலோவாக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூளையும் ஆட் பண்ணலாம். எனக்கு மீடியமாக காரம் போதுன்றனால அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக மீடியம் சைஸில் பழுத்த தக்காளியாக பார்த்து ஒரு மூணு தக்காளியை கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகா. இப்போ இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா குழையிற அளவுக்கு வேக விடணும். தக்காளி நல்லா குழஞ்சதுக்கப்புறமா பாதி லெமனை வந்துட்டு இதில் புழிஞ்சிக்கலாம். இதுவே நீங்கள் ஒரு கிலோ செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு லெமன் ஜூஸை இதில் புளியணும். அடுத்ததாக இந்த மாதிரி குட்டி கப்பில் ஒரு கப் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் வந்துட்டு ஒரு கிலோ பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் ஒரு ரெண்டு கப்பு தயிர் ஆட் பண்ணணும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது இதில் நாம் வேக வச்சு அந்த மட்டனை ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் பார்த்திங்கன்னா அதில் இருக்க அந்த சூப்போடு அப்படியே ஆட் பண்ணணும். மட்டன் ஆட் பண்ணதுக்கப்புறமா கூடவே தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு மேலாக அந்த எண்ணெய் மிதந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா மேலாக மிதந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி நான் ஆட் பண்ணுறேன். பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். ஸோ வந்துட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி. அண்ட் அரிசியை பார்த்தீங்கன்னா பாத்திரத்தை அடுப்பு அடுப்பில் வைப்போம் இல்லையா, அந்த டைமில் தண்ணியில் வந்துட்டு கழுவிட்டு நம்ம அப்படியே ஊற விட்டுறணும். இப்போ நம்ம இந்த தண்ணி ஊற்றுறப்போ என்ன பண்ணணும்னா அந்த ஊற வச்ச அரிசியை ஒரு ஜல்லடையில் போட்டுட்டு அந்த ஊற வச்ச தண்ணியை ஃபுல்லாக வடிய விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த தண்ணி கொதிக்கும் போது அந்த அரிசி இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா தண்ணியோட அளவு நமக்கு கரெக்டாக வரும். நீங்கள் அப்படியே எடுத்து அரிசி அள்ளி போட்டிங்கன்னா தண்ணி அளவு வந்துட்டு அதிகமாயிரும். அப்புறம் உங்களுடைய அந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா குழைய ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம அரிசியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை சேர்த்திட்டு லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு அந்த தண்ணி வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி லைட்டாக வத்த ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் லைட்டாக அடியிலேருந்து ஒரு கிளறு கொடுத்துட்டு இப்போது சின்ன அடுப்பு இருக்கும் இல்லையா, அதில் வந்துட்டு லோ ஃப்ளேமில் மேலே ஒரு வெயிட் வச்சுட்டு தம்முக்கு விட்டுறலாம். தம்முக்கு விட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான அரை கிலோவில் மட்டன் பிரியாணி ரெடி. ஸோ இதில் நீங்கள் நான் சொன்ன அதே மெத்தட் ஃபாலோ பண்ணி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு கன்ஃபியூஷன் கூட இருக்காது. ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். இதில் ஒரு மிஸ்டேக் கூட வராது. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் பிரியாணி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.